இந்த ஃபீல் குட் இவர்களுக்கெல்லாம் முதல் இயக்குனர் மேல் கம்பம் தான் தம்பி சுப்பிரமணிய சிவா சொன்னதை போல. என்னன்னா, ராமன் கடவுள், அவனை இரவு பகலாக வணங்கி கொண்டிருப்பவன் வாலி. ஒரு சூழ்நிலையில ராமன் வில்லாட்டியான், வில் வந்து தைத்து விட்டது, மரணத்தின் வாசல், சாக போறேன்னு தெரியுது. அவன் சாவை பற்றி கவலைப்படவில்லை. நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ராமனால் இந்த வில் எய்தப்பட்டிருக்க கூடாது, என் ராமன் கொலையாளி ஆயிடக்கூடாது என்ற பதட்டத்தோடவே அந்த வில்லை எடுத்துட்டு பார்க்கிறான். பார்த்தா ராமனுடைய வில். கலங்குறான். ஐயையோ, பார்த்தா ராமன் என்ட்ரி ஆகிறான். ராமா, நீயா இதை எய்தாய்? நீயா இந்த பழிச்சல், இந்த பழிச்சொல்லுக்கு நீயா காரணமாய் போகிறாய்? இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கே அருள் பாவிக்கக்கூடியவனா நீ? நீ இந்த பழிச்சொல்லை சுமந்தால் இந்த புகழ் என்ற மௌனத்தை யார் சுகப்படுவா? தகுதி இல்லாத போய் உட்காந்துட போறானே. சோ எவன் தவறு செய்தானோ இந்த தவறு செய்தவன் பாயிண்ட் ஆஃப் இருந்து யோசிக்கக்கூடிய குணம் இருக்கு பாத்தீங்களா? புராணம் தான் எழுதுனது. அப்ப வசனங்கள் போடுறான் பாருங்க. டேய், ஓவியத்தால் கூட வரைய முடியாத உருவ அழகு கொண்டவன்டா நீ. நீ ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவன், படிப்பாளி. நான் குரங்கு இனத்தைச் சேர்ந்தவன். ஐயையோ, அப்பேற்பட்ட கடவுள் ஏன் தான் யோசிக்கிறான். ஓஹோ, மனைவி சீதா பிரிந்த காரணத்தினால நீ குத்திட்டியாப்பா? நீ என்ன செயல் செஞ்சேன்னு உனக்கே தெரியாமலே செய்துட்டியா? அதெல்லாம் பரவாயில்லப்பா. ஆனா மாறு வேஷம் போட்டு என் மனைவியை தூக்கிற ராவணனுக்கும் மறைந்திருந்து என்னை தாக்கிய உனக்கும் வித்தியாசம் என்ன இருக்குப்பா? அந்த உலகம் பேசுமாடா, அதை நினைச்சு எனக்கு சங்கடம் இருக்குப்பா. ஸோ அவனை நினைத்தே ஃபீல் பண்றான். அந்த ஃபீல் கூட்டு பாருங்க. சரி, ஒவ்வொரு மனிதனும் பிறப்பது சாவதற்குத்தான். பாசிட்டிவ் அப்படின்றதுக்கான வாழ்வதற்கு என்று சொல்கிறோம். பிறக்கும் பொழுதே இன்னொரு சவம், அதனாலதான் பிரசவம். ஆனால் சாவு இருக்கிற பொழுது, மனிதன் இருக்கிற பொழுது மரணம் வராது. மரணம் இருக்கிற பொழுது மனிதன் இருக்க மாட்டான். ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை, நான் வணங்கிய கடவுளே என்னை வந்து குத்துகிறான், கொள்கிறான். நான் சாவதற்கான காரணம் நீ என்று அறிந்து சாகிறேன். அந்த வகையில் திருப்தி. ரெண்டே ரெண்டு ஆப்ளிகேஷன். என் தம்பி சுக்குருவேன் கொஞ்சம் போத வசத்தெல்லாம், கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸ். இதே மாதிரி வேத ஏதோ ஒரு நூலில் ஒரு சூழ்நிலையில அவன் மேலே இதே மாதிரி குணத்தை ஒன்று. இன்னொன்று, சுக்ரீவன் தான் ராமன்ட்ட சொல்லி ராம சுக்ரீவனுக்காகத்தான் குத்தி கொன்னுனா அப்படி உன் தம்பிகள் லட்சுமணனோ பரதனோ நாளைக்கு நான் இறந்த பிறகு என் தம்பி கிண்டல் பண்ணிடக்கூடாதுப்பா, அதை கொஞ்சம் தடுத்துறியா, இந்த ஆப்ளிகேஷன் தான் அப்படின்னா. இதை படிக்கிற பொழுது இதெல்லாம் இதனுடைய ஃபாலோவர்ஸ் அந்த ஃபீல் குட் டைரக்டர்ஸ். உங்கள் அனைவரையும் என்னை விட வயதில் இளையவர்களாக இருந்தாலும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இதே போன்ற படத்தை கொடுத்து கொண்டே இருங்கள். வாழ்க வையகம்.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அறிமுக.